Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பொங்கலுக்கு வாங்கின மீதமுள்ள கரும்புல கரும்பு ஜூஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கரும்பு ஜூஸ் செய்ய மூணு துண்டு கரும்பு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு மேலே இருக்கிற தோலை சீவிக்கலாம். இதே மாதிரி எல்லா தோலையும் சீவினதும் இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் மிக்சியில் அரைப்படுங்க. இப்போ எல்லா கரும்பும் கட் பண்ணதும் ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம பொடியாக கட் பண்ண கரும்பு சேர்த்து ஆறு ஐஸ் க்யூபை சேர்த்து கொஞ்சமாக இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கரும்பை மிக்சியில் அரைக்கும் போது லைட்டாக கொஞ்சம் தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்ததும் ஒரு கிண்ணத்தில் பெரிய ஜல்லடையை வச்சு நம்ம அரைச்ச கரும்பை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டியில் சேர்த்ததும் நல்லா அழுத்தம் கொடுத்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கரும்பு சக்கையை கையால் ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஃபில்ட்ரு பண்ண கரும்பு ஜூஸை டீ வடிகட்டியை வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய வடிகட்டியில் ஃபில்ட்ரு பண்ணும்போது சின்ன சின்ன சக்கையெல்லாம் ஜூஸில் போயிருக்குங்க. அதுக்கு தான் இன்னொரு வாட்டி இந்த மாதிரி சின்ன வடிகட்டியை வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணதும் இப்போ ஒரு டீஸ்பூன் சுகரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் எதுக்கு சேர்க்குறேன்னா வெள்ளை கரும்புல இனிப்பு தன்மை அதிகமாக இருக்குங்க. கருப்பு கரும்புல இனிப்பு தன்மை கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி சுகர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி லைட்டாக ஜூஸை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஜூஸை சேர்த்ததும் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஜூஸை ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கரும்பு ஜூஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது குடிக்கிறதால டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. நம்ம பொங்கலுக்கு வாங்கின மீதமுள்ள கரும்பை வேஸ்ட் ஆக்காம இந்த மாதிரி ஜூஸாக செஞ்சு கொடுத்து அசத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.